சொல்லுடா, என்ன பண்ணுற? என்னடா ஆச்சரியமா இருக்கு, live எல்லாம் வந்திருக்கிறீங்க. அட அட அட, சொல்லுடா, என்ன பண்ணுற? ஆஹா, மகிழ்ச்சி மகிழ்ச்சி, மிக்க மகிழ்ச்சிமா. என்னடா சாப்பிட்டியா?
அரிசி இருக்குது.
நான் என்ன சாப்பிடலடா, இனிமே தான்டா இட்லி சுட சொல்லியிருக்கேன்டா. இட்லி கார சட்னி. இந்த பொடுசுவ வந்து சத்தம் போட்டுட்டு கிடக்குற வால் வால் வால்னு. அதுக்கு தான் அதுக்கு தான் மியூட் போடுறது. ஆமா, என்ன பண்றா? சோகங்கள் எனக்கு நெஞ்சோடு இருக்கு, பிரியாத நாள் இல்லையே. ம் ஹாட்டே வணக்கம். பாட்டாடா, நல்லா இருக்கா? நல்லா இருக்கணும்ல. அப்புறம் நல்ல பாட்டுல சும்மாடா பாட்டு, அது நல்ல பாட்டுல அது. சோகங்கள் எனக்கும் நெஞ்சோடு இருக்கு, புரியாத நாள் இல்லையே அப்படின்னு ஒரு பாட்டு, அருமையான பாட்டு அது. அதனால அது கேட்கறது அந்த பாட்டை, வேற ஒன்றும் இல்லை. கரெக்டா அந்த எட்டு மணிக்கு லைவ் போட்டு பத்து மணிக்கெல்லாம் எல்லாரும் முடிச்சு போடுறாங்கடா. அப்புறமேல சித்த மைண்ட் ரிலாக்ஸுக்காக லைவ் போவோம் வருவோம்னு பார்த்தா அந்த லைவும் இருக்காது, ஒன்றும் இருக்காது. ஆமா, என்னத்தை செய்ய, ஒன்றும் செய்யறதுக்கு ஒன்றும் இல்லை. இந்த ஃபோனில் போட்ட ஆப்ஷனை காணுண்டா எடுத்துட்டாங்க. ம் நானாக நான் இல்லை தாயே, நல்வாழ்வு தந்தாயே நீ பாசம். அதுக்கப்புறம் தெரியல எனக்கு ஒரு நேசம். பாட்டை கொள்ளாதடாங்கிறீங்களா? பாடலை பாடலை பாடலை. முகத்தை காண மூஞ்சிலாம் சரியில்லடா, சட்டை போடலை, நல்லா இல்லை, மூஞ்சிலாம் நல்லா இல்லை. மூஞ்செல்லாம் எப்பயாவது தான் காட்டுறது. ரஞ்சித் ப்ரோ வாங்க வாங்க வாங்க, வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? வீட்டில் எல்லோரும் நலமா? ஃபங்க்ஷன்லாம் நல்லபடியாக முடிந்து விட்டதா?
இந்த ஃபோனில் நான் போட்ட ஆப்ஷன் இருக்குது. இதில் வந்து என்ன வருதுன்னா சார்ஜ் இல்லை. இப்போதான் அப்டேட் கொடுத்துருக்கேன் அந்த ஃபோனுக்கு. அதில் இருந்ததுடா, நல்லா தான் இருந்தது, இப்போ காணும். என்ன செய்ய என்ன செய்ய ஏது செய்ய அப்படி. லைக் சகோ, ரொம்ப நன்றி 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 ரஞ்சித் ப்ரோ, நன்றி. என்ன அண்ணாவுக்கு என்ன குறை? ஆமாண்டா, சட்டப்படாம இருக்குன்னா அதனாலதான் லைவ்ல மூஞ்ச காட்டுறது இல்லை. என்ன மூஞ்ச காட்டி என்ன போறோம்? ஆமா. காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போனதடி, பூத்திருந்து பூத்திருந்து பூவிழி நோவுதடி, நேத்து வர பூத்திருந்த அதுக்கப்புறம் காணும், தெரில, பாட்டு தெரில, சும்மா கொஞ்சம் கொஞ்சம் தெரியும். ரஞ்சித் அண்ணா வணக்கம். சகோ சாப்பிட்டீங்களா? இன்னும் சாப்பிடல ப்ரோ, இனிமே தான் சாப்பிடணும். இட்லி சுட்டுக்கிட்டு இருக்காங்க. நீங்க சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க தம்பி? கிருஷ்ணா தம்பி வாங்க. வணக்கம் வணக்கம் கிருஷ்ணா தம்பி, எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களாப்பா? ஓகே சார். ஆ ஆமாம், இப்பதான் இட்லி சுட்டாங்க. இட்லி சுட சொன்னாங்க, அதோட சுட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இட்லி கார சட்னி. hi திவ்யாக்கா, சாப்பிட்டேன் அண்ணா தோசை. நீங்க இங்க இட்லி சுட சொல்லியிருக்கப்பா, இட்லி. ஆமா, இன்று மட்டும் இட்லி, நாளைக்கெல்லாம் சோறு தான்.
சகா வீடியோ பதிவு அருமை. அப்படியா? சந்தோஷம் சந்தோஷம் ப்ரோ. ஏதோ ஒரு ஒருத்தர் இது மாதிரி சொல்றதுதான் ஒரு மகிழ்ச்சி. இது போல் ஒரு சில கமாண்டு பார்த்தா தான் ஒரு சின்ன மகிழ்ச்சி வருது நமக்கு. ஹாய் ரஞ்சித் அண்ணா, வணக்கம். அண்ணா பாய் பாய்டா பாய்டா. போயிட்டு வா போயிட்டு வா, போய் சாப்பிடு சாப்பிட்டு தூங்கு நேரம் காலத்தோட. லைக் போட்டாச்சா? அப்படியாடா, மகிழ்ச்சி மகிழ்ச்சி.